தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குரலில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இன்னைக்கான குறள் என்னங்க ஐயா?
இன்னைக்கான குறள் அதிகாரம் 92, வரைவின் மகளிர். குறள் எண் 913. பொருட்பெண்டிர் பொய்மை முயக்கம் இருட்டறையில் ஏதில் பிணந்தழீஇ யற்று.
இந்த குறளுக்கான பொருள் என்னங்கய்யா?
இதுக்கான பொருள், பொருளுக்கு ஆசைப்பட்டு தழுவ தன் உடலை தருகிற விலைமகளின் அன்பற்ற அணைப்பை விரும்புவது இருட்டறையில் பிணத்தை தழுவி கிடப்பது போலாகும்.
இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றீங்களா?
இதுக்கான உதாரணம், உயிரற்ற பொருள்களின் மீது உள்ள பற்றால் மட்டுமே தழுவி அன்பை காட்டும் மகளிரின் அன்பு என்பது அன்பல்ல. அது உயிரற்ற பிணத்துடன் நாம் பேசுவதற்கு சமம். நான் சொன்ன குறளும் அதோட விளக்கமும் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா?
ரொம்பவே பயனுள்ளதாக இருந்தது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம்.
நாளைக்கும் இதே மாதிரி இன்னொரு குறள் பற்றி தெரிஞ்சுக்க ஆர்வமாகவும் இருக்கும்.